சமூக வலைத்தளங்கள் எங்களுக்கு எண்ணற்ற பயன்களை தந்தாலும் அதை விட மோசமான பிரச்சனைகளையும் சோகங்களையும் தருது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம். இது தெரியாமல் நிறைய பேர் போயிட்டு சிக்கலில் மாட்டி தவிக்கிறாங்க. அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். நாம் வந்து இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் பயணிக்காத உறவுகளே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த ச கையடக்க தொலைபேசி சமூக வலைத்தளங்க அப்படிங்கும் போது சிறு குழந்தை முதல் வயது வந்த பெரியவங்க வரைக்கும் இன்றைக்கி நாம் எல்லோரும் பாவிச்சிட்ருக்கோம். இந்த சமூக வலைத்தளம் நிறைய எண்ணற்ற நன்மைகளை பெறுறோம். ஒரு காலத்தில் சமூக வலைத்தளங்கள் கையடக்க தொலைபேசினா என்னன்னு கூட தெரியாமல் இருந்தோம். ஆனால் இன்றைக்கி இந்த ச க கையடக்க தொலைபேசி அல்லது சமூக வலைத்தளங்கள் இல்லாமல் நம்மளால் ஒரு ஒரு நிமிடத்தை கூட கடக்க முடியாத, கடந்து செல்ல முடியாத ஒரு நிலையில் கூட நாம் இருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு நாம் வந்து சமூக வலைத்தளங்கூடாக ஊறி போனது மட்டும் இல்லாமல் எல்லா தேவைகளையும் அதிலே செஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு மிக நன்மையான ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது உண்மைதானே இல்லையா? அப்படி இருக்கும்போது நாம் வந்து இன்றைக்கி கடல் கடந்து வாழ்கிறோம். முகம் தெரியாத நிறைய உறவுகளை நட்பாக பழகுறோம், உறவுகளாக பழகுறோம். அதே மாதிரிக்கு நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணி குடும்ப விஷயமா இருக்கட்டும், அதையும் தாண்டி நம்ம வேலை செய்கிற விஷயம், நம்மளோட சொல்ல அதாவது பேசின விஷயத்த கூட நாம் வந்து எங்களோட உறவுகள் அப்படின்னு சொல்லி நம்பி நம்ம பகிர்ந்து கொள்கிறோம். அதே மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம இணைஞ்சு கூட செஞ்சிட்டு கொள்கிறோம். அது சமூகம் சார்ந்த விடயங்களாக, குடும்பம் சார்ந்த விடயங்களாக இருக்கும். இப்படி நம்ம தொடர்ந்துமே நல்ல உறவுகளாக, நல்ல நட்பாக நம்ம சமூக வலைத்தளங்களாக பட பரவிக்கிட்டு வரோம், பயன்பெறோம் அப்படிங்கிறது உண்மை. அதே நேரத்தில் இந்த சமூக வலைத்தள ஊடாக நாம் வந்து முகம் தெரியாத உறவுகளோட பழகும் போது மிக அவதானமாக, மிக கவனமாக ப பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. முகம் தெரியாத உறவுகளோட பழகி இன்றைக்கி அது பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், தங்களோட வாழ்க்கையை தொலைச்சவங்க இருக்கிறாங்க. நம்மளோட பொருள் சொத்து சொக சொத்து சொத்து விதகளை தொலைச்சவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய தொலைச்சிட்ருக்குறாங்க. அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்கும்போது எங்களுக்கு தெரியாதவங்களாக இருந்தால் கூட நாட்டுக்கு போகிறாங்களா, இலங்கைக்கு போகிறாங்களா, அப்போ நம்ம ஏதாவது கொடுத்து அனுப்புவோம், நம்ம பிள்ளைகளுக்கு குடும்பங்களுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புவோம், கொண்டு போய் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் தெரியாதவங்கள இருந்தால் கூட ஃபோன் நம்பரை வாங்கிக்கிட்டு இதை கொண்டு நம்மளோட வீட்டில் கொடுத்துருங்க, இல்லாட்டி அவங்க வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து எடுத்துக்கிடுவாங்க, கொண்டு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரிக்க நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்து விட்றோம். ஏன்னா அவங்களும் சரி சரி நான் வாங்கிட்டு போகிறேன், நான் கொண்டு கட்டாயமாக உங்களோட வீட்டில் கொடுத்துட்றேன், இது இதுதான் என்னோடய ஃபோன் நம்பர், இதுதான் என்னோடய அட்ரஸ் அப்படின்னு சொல்லி பெரிய நம்பிக்கை கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போய்ட்டு அதே மாதிரி சொன்ன மாதிரியே கொண்டு அந்த அந்த பொருட்களை வந்து ஒப்படைக்க ஒப்படைச்ச நிறைய உறவுகளை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த பொருட்களை வாங்கிக்கிட்டு போயிட்டு ஏமாற்றினவங்களையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். கொடுத்துட்டு ஐயோ நான் இவ்வளோ சாமான் கொடுத்துட்டேன், இப்படி ஐநூறு ரியால் கொடுத்தேன், ஆயிரம் ரூபாயில் ஆயிரம் ரியாலுக்கு சாமான் வாங்கி கொடுத்தேன், இப்படி கொண்டு போய்ட்டு ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய உறவுகளை நம்ம பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இப்போ கிட்டத்தில் நடந்த ஒரு ஒரு சோகமான விஷயந்தான். ஒரு சகோதரர் வந்து ஒரு சகோதரிக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிட் ஐநூறுக்கும் அறநூறு ரியாலுக்கும் கிட்டத்தட்ட, அதாவது சவுதியிலேருந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கி அனுப்பியிருக்காரு. தன்னோட பிள்ளைகளுக்கும் குடும்பத்துக்காக அனுப்பியிருக்கிறாரு. கொண்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது, இது வரைக்கும் அவங்க கொண்டு போயிட்டு கொடுக்கல. அப்போ இந்த ஒரு சோகமான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட ஃபோட்டோஸ் இருக்குது, அவங்களோட வாய்ஸ் கட் இருக்குது. அவங்கள வந்து ப அதாவது இப்போ சமூக வலைத்தளங்களும் அவங்கள அடையாளப்படுத்தி பேசலாம். ஆனால் இப்போதைக்கு அடையாளப்படுத்தி பேசக்கூடிய ஒரு ஐடியா ஒன்றும் இல்லை. அதனால இன்னும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்துட்டு அவங்க அந்த பொருட்களை கொண்டு கொடுக்காட்டி அவங்கள ஆள் யாருங்கிறத அடையாளப்படுத்தி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்னு நினைக்கிறேன். எனவே அன்பார்ந்த உறவுகளே, எங்களை நம்பி எது யா எங்களை நம்பி இருக்கிறவங்களும் நம்ம கட்டாயமாக துரோகம் செய்யவே கூடாது, நம்பிக்கையை உடைக்கக்கூடாது. நம்ம இன்றைக்கி யாரோ ஒருத்தரை ஏமாற்ற போனோம்னா நாங்கள் யாராலையும் நிச்சயமாக ஏமாற்றப்படுவோம் அப்படிங்கிறது தான் உண்மை. எனவே அன்பார்ந்த உறவுகளை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருமே கவனமாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.